வணக்கம் நண்பர்களே. கடந்த ஒரு சில நாட்களாக, கடந்த 4-5 நாட்களாக எங்களுக்கு தெரியும், இந்த மழை, வெள்ளம், புயல் இதுக்குள்ளெல்லாம் சிக்கப்பட்டு சரியாக கஷ்டப்பட்டுட்டோம். இப்போ ஓரளவுக்கு நிலைமை கொஞ்சம் நார்மலுக்கு வந்து கொண்டு இருக்குது. இந்த வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட ஆட்களுக்குரிய இந்த நிவாரணங்கள் வழங்குகிற பணிகளாக இருக்கட்டும், மற்ற வெள்ளத்தால் வந்து பாதிக்கப்பட்ட இந்த வீடுகளை அதுக்குரிய நிவாரணங்கள் வழங்குகிற பணிகளாக இருக்கட்டும், மற்ற நிறைய தொழில்துறைகள் பாதிக்கப்பட்டிருக்கு, அவர்களுக்குரிய நிவாரணங்கள் வழங்குகிற பணிகள் எல்லாம் வந்து இப்போ நடைபெற்று கொண்டிருக்குது. இந்த விஷயமெல்லாம் இப்போ நடைபெற்று கொண்டிருக்கிற இந்த டைமில் பார்த்தோம்னு சொன்னால், இந்த சீரற்ற காலநிலை காரணத்தினால எங்களோட நாட்டில் நிறைய பகுதிகள், நிறைய ஊரில் இருக்கிற காற்று வந்து தரம் குறைஞ்சதாக வந்து இருக்குது. குறிப்பாக பார்த்தோம்னு சொன்னால் யாழ்ப்பாணம், மட்டக்களப்பு பகுதியில் பார்த்தோம்னா இந்த காற்றின் தரச்சுட்டன் குறியீடு வந்து எந்த அளவில் இருக்கணும்னு சொன்னால் 50% விட குறைஞ்ச அளவிலே இருக்கணும். ஆனால் நாட்டின் நிறைய இடத்துல பார்த்தோம்னு சொன்னால் காற்று தரம் குறைஞ்சதாக காணப்படுகிறது. குறிப்பாக யாழ்ப்பாணம், மட்டக்களப்பு ஆகிய பகுதியில் பார்த்தோம்னு சொன்னால் 120லேருந்து 130ஆக பதிவாகிருக்குது. அதாவது இந்த காற்றின் தரச்சுட்டன் குறியீடு வந்து 50ஐ விட குறைஞ்ச அளவில் இருக்கணும். ஆனால் யாழ்ப்பாணம், மட்டக்களப்பு ஆகிய பகுதியில் பார்த்தோம்னு சொன்னால் 120லேருந்து 130ஆக பதிவாகி இருக்குது. இது வந்து என்ன விஷயம்னு சொன்னால், சிம்பிளாக சொல்கிறேன், இது வந்து என்ன விஷயம்னு சொன்னால் எங்களோட காற்று வந்து மாசடைஞ்சிருக்கின்ற மாதிரி சொல்லலாம். காற்றின் தரம் வந்து இந்த சீரற்ற காலநிலையினால காற்றின் தரம் இருக்குது தானே, காற்றின் குவாலிட்டி வந்து குறைஞ்சிருக்குது. இந்த காற்றின் தரம் குறைஞ்சதால் பார்த்தோம்னு சொன்னால் எங்களுக்கு வெளியால் வந்து ஒரு குளிரான ஒரு காலநிலை காணப்படும். வெளியே பார்த்தோம்னு சொன்னால் கொஞ்சம் பனிமூட்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும், அந்த கொஞ்சம் புகாராக இருக்கும். அந்த காற்று தூர இடத்த பார்த்தோம்னு சொன்னால் கொஞ்சம் புகாராக இருக்கிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு கிட்டத்தில் அவ்வளோ நெருக்கமாக தெரியாது. ஓரளவுக்கு கொஞ்சம் தூரம் பார்த்தோம்னு சொன்னால், ஒரு கிரவுண்டுக்குள்ளே பார்த்தோம்னு சொன்னால் கொஞ்சம் புகாராக இருக்கிற மாதிரியான ஒரு இதை வந்து தெரியும் எங்களுக்கு. இதுதான் வந்து அந்த காற்றின் தரம். காற்று கிளியராக பியூராக இருந்ததுன்னு சொன்னால் எங்களுக்கு வந்து இப்போ நாங்கள் ரெண்டு ஒரு கிரவுண்டுக்குள்ளே பார்த்தோம்னு சொன்னால் அந்த கிரவுண்ட் வந்து எங்களுக்கு ஒரு கிளியராக தெரியும். அதே வந்து காற்று மாசடைஞ்சிருக்கு, காற்று தரம் குறைஞ்சிருக்குன்னு சொன்னால் நம்ம அந்த கிரவுண்ட்ஸை ஒரு கரையிலேருந்து அந்த கிரவுண்ட்ஸை பார்த்தோம்னு சொன்னால் அந்த கிரவுண்ட் வந்து ஒரு பனிமூட்டமானதாகவும் ஒரு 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 புகார் அடித்த மாதிரியான ஒரு காட்சி தான் எங்களுக்கு தெரியும். இந்த இப்படியான சுச்சுவேஷனில் வந்து இன்னொரு விஷயம் சொல்கிறாங்க, சுவாசிப்பதில் யாருக்கும் சிரமம் ஏற்படுமா இருந்தால் உடனடியாக வந்து வைத்தியரிடம் வைத்திய ஆலோசனை பெற சொல்லியிருக்காங்கன்னு சொன்னால் நிறைய பேருக்கு தெரியும். உங்களுக்கு சுவாச பிரச்சனையெல்லாம் நிறைய பேருக்கு இருக்கும். அப்படி இருக்கிற ஆட்களுக்கு இந்த டைமில் இவ்வாறான இந்த சுச்சுவேஷனில் வந்து சுவாசிக்கிறதுல ஏதாவது சிரமங்கள் ஏற்படுமா இருந்தால் உடனடியாக வைத்திய ஆலோசனையை பெற்றுக்கொள்ளுங்க. அடுத்த விஷயம் என்னென்னு சொன்னால், இந்த சீரற்ற காலநிலையால், இந்த மழை, வெள்ளம், புயல், இந்த Fengal, இந்த புயலால் நம்ம நாட்டில் 24 மாவட்டங்களுமே பாதிக்கப்பட்டிருக்குது. ஒரு மாவட்டம் வடக்கு கிழக்கு வந்து மிகவும் மோசமான நிலை. இதை தாண்டி மிச்ச இடங்களையும் பார்த்தோம்னு சொன்னால் பாதிக்கப்பட்டு தான் இருக்குது. மொத்தமாக 4,70,000 பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க இந்த இந்த வெள்ளத்தால் வந்து இந்த தற்போது நிலவின இந்த சீரற்ற காலநிலையினால் 4,75,000 பேர் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. 101 வீடுகள் வந்து முழுமையாக சேதமாயிருக்குது. 2591 வீடுகள் வந்து பகுதி அளவில் வந்து சேதமடைஞ்சிருக்குது. எங்களுக்கு தெரியும், குறிப்பாக யாழ்ப்பாணத்தில் பார்த்தோம்னு சொன்னால் நிறைய இடம் வந்து இன்னும் வெள்ளமாக தான் இருக்குது. இந்த நல்லூர் பகுதியெல்லாம் பார்த்தோம்னா இன்னும் வெள்ளமாக தான் இருக்குது, இன்னும் தண்ணி நிற்குது, இன்னும் வந்து தண்ணி ஓடி முடியலை. மற்ற இந்த கூடுதலாக இந்த கரையோர பிரதேசங்கள், குருநகர், பாஷையூர், நாவந்துறை இப்படியான இந்த கரையோர பிரதேசங்களை பார்த்தோம்னு சொன்னால் தண்ணி ஓரளவு ஓடிட்டுன்னு சொன்னால் கடல் பக்கத்தில் இருக்கிறபடியால் தண்ணியெல்லாம் வந்து கடலுக்குள்ளே ஓடிட்டுது. மற்றது இந்த கரையோர பிரதேசங்களில் பார்த்தோம்னு சொன்னால் இந்த தண்ணி ஓடக்கூடிய மாதிரியான வடிகால் அமைப்புகளும் நிறைய இருக்குது. அதாவது கடல் பக்கத்தில் இருக்கிறபடியால் நிறைய இந்த வடிகால்கள் இருக்குது. அது வந்து போய் கடலில் சேர்றதால தண்ணிகள் வந்து வேகமாக ஓடி முடிஞ்சிட்டுது. நிறைய தாழ்வான பகுதிகள் இருக்குது. யாழ்ப்பாணத்தில் நிறைய தாழ்வான பகுதிகள்லாம் இருக்குது. அந்த பகுதிகளெல்லாம் பார்த்தோம்னு சொன்னால் இன்னும் தண்ணி தேங்கி போய் தான் இருக்குது. இன்னும் அந்த பிரதேசத்தில் இருந்த மக்கள் வந்து வேறு இடங்களுக்கு வந்து போய் தங்கி இருக்கிறாங்க. அதாவது சொந்த இடங்கள், சொந்த வீடுகளை விட்டுட்டு வேறு இடத்துல போய் வந்து தங்கி இருக்கிறாங்க. என்னென்னு சொன்னால் அவங்களோட வீடுகளில் வந்து சேதம் அடைஞ்சிருக்கு. அதை தாண்டி அவங்களோட வீடு வந்து இன்னும் வெள்ளம் வத்தலை, இன்னும் வெள்ளம் வந்து நிற்குது, இன்னும் வந்து வெள்ளம் ஓடையில். அதனால் வந்து அந்த மக்கள்லாம் வந்து நிறைய பேர் வேறு வேறு இடங்களை வந்து இன்னும் தங்கி இருக்கிறாங்க. அவர்களுக்குரிய இந்த நிவாரணப் பணிகள்லாம் வந்து நடைபெற்று கொண்டிருக்குது. இன்னொரு விஷயமும் இருக்குது. இப்போ இந்த Fengal புயல் வந்து இலங்கையை விட்டு தள்ளி போயிட்டுது. அதாவது தமிழ்நாட்டுக்கிட்ட போய் தமிழ்நாட்டில் கரையை கடக்க போகுது. இப்போ இதுக்கு பிறகு திரும்பவும் 2 புயல் வர்றதா வந்து ஒரு கதை ஒன்று வந்து இருக்குது. அது வந்து இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லை. அது வந்து சில வராமலும் விடலாம். அந்த புயல் வந்து தோற்றம் பெற்றிருப்பதாகவும் அந்த புயல் வந்து டிசம்பர் மாதத்தில் திரும்பவும் இந்த Fengal புயல் பயணித்து வந்த அதே பாதையில் தான் அந்த புயலும் பயணிக்க போகுதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அது வந்து இன்னும் கன்ஃபார்ம் ஆயில்லை. அது சில வேளை வராமலே விடலாம். இப்போ உருவாகி இருக்கிற இடத்துலேயே வந்து அது வெள்ள விழுந்தும் போகலாம். அதனால் வந்து அதை பற்றி நம்ம இப்போதைக்கு அதை பற்றி யோசிக்க தேவையில்லை. அவ்வளோதான். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்ளலாம். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.